உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
போதும் வாங்க சார். சார் வாங்க, இப்படி வாங்க சார்.
சார் வந்துட்டோம்.
சார் இங்க வாங்க.
வந்துட்டோம்.
கேட்கிறத கொடுத்தாதான் வேலை நடக்கும். ரசாயனத்தில் வேட்டு வைத்த கான்ட்ராக்டர், நொடியில் நடுங்கிய அரசு அதிகாரி, ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய விஜிலன்ஸ்.
போதும் வாங்க சார். சார் வாங்க, இப்படி வாங்க சார்.
சார் வந்துட்டோம்.
சார் இங்க வாங்க.
வந்துட்டோம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் கந்தசாமி. இவர் திருப்பூர் மாநகராட்சியில் சாலை ஒப்பந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார். தற்போது 1 கோடி ரூபாய் மதிப்பிலான சாலை ஒப்பந்த பணியை மேற்கொண்டு வரும் கந்தசாமி அதற்கான வேலைகளை மும்முரமாக செய்து வருகிறார். இந்த நிலையில் ஒப்பந்த தொகைக்கான பில்லை பாஸ் செய்ய முடியாமல் பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளாகியுள்ளார். இது தொடர்பாக திருப்பூர் ராயபுரத்தில் உள்ள 4வது மண்டல இளநிலை பொறியாளர் சுரேஷ் என்பவரை சந்தித்து மனு அளித்துள்ளார். ஆனால் அந்த மனுவை எடுத்துக்கொண்ட அதிகாரி அதனை கிளியர் செய்யாமல் தொடர்ந்து தாமதப்படுத்தி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் இதனால் விரக்தியடைந்த கந்தசாமி இளநிலை பொறியாளர் சுரேஷை நேரில் சந்தித்து பேசியுள்ளார். அப்போது கந்தசாமியின் ஒப்பந்தத்திற்கு டீல் பேசிய சுரேஷ் ஒப்பந்த தொகைக்கான பில்லை பாஸ் செய்வதற்கு தனக்கு 4 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியான கந்தசாமி என்னிடம் அவ்வளவு பணம் இல்லை எனவும் வேண்டுமானால் 2 லட்சம் ரூபாய் தருகிறேன் என கூறியிருக்கிறார். அதன்படி கடந்த வாரம் முன்பணமாக 2 லட்சம் ரூபாய் கொடுத்த கந்தசாமியிடம் இளநிலை பொறியாளர் மேலும் பணம் கேட்டு டார்ச்சர் செய்திருக்கிறார். ஆனால் இதற்கு கந்தசாமி மறுப்பு தெரிவிக்கவே கடுப்பான அதிகாரி கந்தசாமியை ஆபாச வார்த்தைகளால் திட்டி அவமானப்படுத்தியுள்ளார். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான கந்தசாமி அவர் கேட்கும் பணத்தை கொடுப்பதாக ஒப்புக்கொண்டார். இருந்தபோதிலும் அவரிடம் லஞ்சம் கேட்டு இளநிலை பொறியாளர் தொடர்ந்து டார்ச்சர் செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் லஞ்சம் கொடுக்க விருப்பமில்லாத கந்தசாமி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து ரசாயனம் தடவிய 1 லட்சம் ரூபாய் பணத்தை கந்தசாமியிடம் கொடுத்து அனுப்பியுள்ளனர். இதையடுத்து அவர் அலுவலகத்திற்கு சென்று இளநிலை பொறியாளர் சுரேஷிடம் பணம் கொடுக்கும் போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் சுரேஷை கையும் களவுமாக பிடித்தனர். இதனிடையே லஞ்ச ஒழிப்புத்துறை பொறுப்பு டிஎஸ்பி ராஜேஷ் மற்றும் ஆய்வாளர் சசிரேகா தலைமையிலான 10க்கும் மேற்பட்ட போலீசார் அந்த அறைக்குள் சென்று விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் சுரேஷை அதிரடியாக கைது செய்த போலீசார் அவரிடமிருந்த 1 லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். இதனிடையே இந்த லஞ்ச புகார் குறித்து திருப்பூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சார் போதும் போதும் வாங்க சார். சார் வாங்க, இப்படி வாங்க சார்.
சார் வந்துட்டோம் வந்துட்டோம்.
சார் இங்க வாங்க.
சார் அங்கே பாருங்க. அல்ல, அவ்வளோதான் சார்.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.